டேய் சுண்டக்கா பயலே, என்னையவே அட்டாக் பண்ண பாக்குறியா நீ? பிளிரிக்கிட்டு வந்தனா பிச்சுக்கிட்டு போயிடுவேன் நாயே. இன்னைக்கும் குளிக்கல. குளிச்சியா? குளிச்சியா? சொல்லு, குளிச்சியா? எதுக்கு இப்படி குளிக்காம நாறிட்டு தெரியுற? என் மூஞ்சிலே முழிக்காத நீ.
ஏ மம்மட்டி, உன் பேர் என்ன?
என் பேரு மம்டி கெடவர கொள்றி இல்ல, என் பேரு இந்து ரபேகா வரகிஸ்.
ஜப்பானில் நிலநடுக்கம், சைனாவில் கொடிய வைரஸ், ரஷ்யாவில் குண்டு மழை, அமெரிக்காவில் வேற்று கிரக வாசிகள். ஆபத்துல இருக்கிற இந்த உலகத்தை நான் காப்பாத்த போறேன். இன்னைக்கே காப்பாத்த போறேன். இதோ இப்பவே காப்பாத்த போறேன்.
மாமா வடை சாப்பிடுங்க மாமா. மாப்பிள்ள போதும் மாப்பிள்ள, ஒரு வார்த்தை போதும் மாப்பிள்ள, இந்த ஒரு வார்த்தை போதும் மாப்பிள்ள. இப்போ சொன்னீங்களே இந்த ஒரு வார்த்தை போதும் மாப்பிள்ள. மாமா வடை சாப்பிடுங்கன்னு இப்போ சொன்னீங்களே இந்த ஒரு வார்த்தை போதும் மாப்பிள்ள. போடா, உனக்கு வடையே இல்லை, டிவி சீரியல் மாதிரி இழுக்கிறான்.
எலிசபெத்து, ஏ எலிசபெத்து, அடியாய் கதவை துறடி. சிரிக்கு முண்ட பகல்லையும் தூங்குறா, ராத்திரி தூங்குறா. சொல்லி கதவை.
இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
என்ன மாப்பிள்ள தலையில் பெருசாக காயம் பட்டிருக்கு? அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, என் பொண்டாட்டி மத்தியானம் காரக்குழம்பு வைக்கவான்னு கேட்டா. நான் வையுங்க, காரமே இல்லாமல் வையுங்கன்னு சொன்னேன். அப்போ வந்தது தான் மாப்பிள்ள இந்த காயம்.
உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாருமே இல்லையா?
இருந்தாங்க. அப்ப பேச ஒண்ணுமே இல்ல, எல்லாருமே இருந்தாங்க. இப்ப பேச நிறைய இருக்கு, கேட்கத்தான் யாருமே இல்ல.
எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அம்மா கூட இருந்தாலே எல்லா கஷ்டமும் என்னை விட்டு போயிடும். அம்மானா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? எல்லாருக்குமே அம்மாவை பிடிக்கும். அதே எங்க அம்மாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இல்லாம நான் இருக்கவே மாட்டேன். அம்மா தான் எனக்கு எல்லாமே. உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை. எனக்கு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அம்மா கூட இருந்தாலே எல்லா கஷ்டமும் என்னை விட்டு போயிடும். அம்மானா யாருக்கு தான் பிடிக்காம இருக்கும்? எல்லாருக்குமே அம்மாவை பிடிக்கும். அதே எங்க அம்மாவும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அம்மா இல்லாம நான் இருக்கவே மாட்டேன். அம்மா தான் எனக்கு எல்லாமே. உலகத்துல தாயை விட பெரிய சக்தி எதுவுமே இல்லை.
டேய், இவன் காதை வெட்டுக்கடா.
சார், என் காதை வெட்டிடாதீங்க, அப்புறம் நான் குருடனா தான் அலையணும்.
ஏன்டா உன் காதை வெட்டினா நீ அப்புறம் குருடன் அலைவ?
காதை வெட்டிட்டீங்கன்னா கண்ணாடி எதுல சார் மாட்டுவேன்? கண்ணாடி எதுல சார் மாட்டுவேன்?
வாழ்க்கையில எதையாவது சாதிக்கலான்னு பார்த்தா பசி எடுத்துருது. சரி சாப்பிட்டுட்டு எதையாவது சாதிப்போன்னு பார்த்தா தூக்கம் வந்துடுது. தூங்கி முழிச்சு எதையாவது சாதிக்கலான்னு பார்த்தா நீ சாதிச்சது போதும், ஒண்ணு கிளிக்க வேண்டான்னு.